பார்த்தீர்கள் என்றால் எவனோ ஒரு அயோக்கியன் யூதன் அவன் ஒரு படம் எடுத்திருக்கிறான். கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த இன்னசென்ட் முஸ்லிம்ஸ்ங்கிற பேர்ல ஒரு படம் எடுத்திருக்கிறான். இந்த படத்தை இன்னும் முழுமையா வெளியே வரல. அவன் என்ன பண்ணான்னு சொன்னா, இந்த படத்தை பத்தி ஒரு பெரிய அளவுல விளம்பரம் பண்ணி நமக்கு நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ரெய்லரை யூடியூப்ல விட்டுருக்கான். விட்ட உடனே என்னாச்சு, நம்ம முஸ்லீம் எல்லாம் பார்த்து அதை எத்தனை இங்க உள்ள எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. நானே நேத்து அசர் வரைக்கும் மகரிப் வரைக்கும் அந்த படத்தை பார்க்கல. நேத்து மகரிப்ல லண்டன்ல இருந்து எனக்கு ஒரு போனு, லண்டன் பிபிசில இருந்து இந்த படத்தை பத்தி உங்களோட ஒரு இன்டர்வியூ ஒன்னு எடுக்கணும், நீங்க போன்லயே இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க லண்டன் பிபிசில இருந்து. உடனே நான் அவங்களோட படம் பார்க்கல, நான் பார்த்துட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உடனடியா யூடியூப்ல போய் அந்த படத்தை என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த லண்டன் பிபிசில இன்டர்வியூ கேட்டாங்க. அரை மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்தேன். நேத்து இரவு ஒன்பதே காலில இருந்து ஒன்பது மணி ஒன்பதே முக்கால் வரைக்கும் லண்டன் பிபிசியுடைய தமிழ் ஓசையில அந்த இன்டர்வியூ ஒளிபரப்பாச்சு. என்ன சொல்ல வருகிற சோதரே, அந்த படத்திலே ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா பத்தியும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தியும் மிக மிக வல்கராக மிக மிக கேவலமாக சொல்லப்படுவது என்றால் நீல படம் என்று சொல்வார்களே, ப்ளூ படம் என்று, அந்த ப்ளூ படத்தை விட கேவலமாக அந்த படத்தை எடுத்திருக்கிறான். இப்ப நாம என்ன செய்யணும்? இந்த படத்தை எடுத்த நோக்கமே என்ன? முஸ்லிம்களுக்கு மத்தியில் இந்த படம் பிரபலமாகணும், முஸ்லிம்கள் கொந்தளிக்கணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அமெரிக்க தூதரகத்தை தீ வச்சு கொளுத்தணும், அமெரிக்க கொடியை எரிக்கணும், முஸ்லிம்கள் எல்லாம் வெறி பிடிச்சவங்க அப்படின்னு இந்த உலகத்தை நம்ம காட்டணும். இதன் மூலமா இஸ்லாமிய வளர்ச்சியை தடுக்கணும். இதுதான் அவர்கள் நோக்கம். அது மட்டுமல்ல, எப்ப முஸ்லிம்களே பிரபல விளம்பரப்படுத்துவாங்களோ இந்த படத்தை, இந்த இன்னசென்ட் முஸ்லீம்ங்கிறது எவனோ பைத்தியக்காரன், இது ஆயிரக்கணக்கான படங்கள் இங்கிலீஷ்ல வருது, எல்லா படத்தையும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி பிரச்சாரம் பண்ணும் பொழுது இந்த படத்தை நாமளும் பார்க்கணும் என்று முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இயற்கையான ஆர்வம் ஏற்படுவது இயல்பு. நேற்று அசர் வரைக்கும் மகரிப் வரைக்கும் எனக்கு இந்த படத்தை பத்தி தெரியாது, நான் பார்க்கல, கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான், படத்தை பார்க்கல. லண்டன் பிபிசில இருந்து எனக்கு இன்டர்வியூ எடுக்கும் பொழுதுதான் சரிங்க நான் படத்தை பார்த்துட்டு அப்புறம் ஒரு கருத்து சொல்றேன்னு சொன்னேன். படத்தை அந்த பதினஞ்சு நிமிஷம் ட்ரெய்லரை பார்த்தா எந்த அளவுக்கு என்றால் ஹதிஜா நாயகி மாதிரி ஒரு பெண்ணை தோற்றம் அளிச்சு அந்த ஹதிஜா நாயகி நௌதுபில்லா நௌதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த ஹதிஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு ஒரு இளைஞன் விபச்சாரம் செய்வதை போன்றும், அவனிடத்திலே ஹதிஜா நௌதுபில்லா அந்த அம்மையார் கேட்பதை போன்று நீ ஜட்டிலாம் போடுறது இல்லையா என்று கேட்பதை போன்றும் ரொம்ப அசிங்கமாக ஆபாச, இது நான் சாம்பிளுக்கான சொல்லக்கூடிய வார்த்தை, இதற்கு மேலுள்ள வார்த்தைகள் எல்லாம் வெளியே சொல்ல முடியாது. ஆக முழுக்க முழுக்க அந்த இன்னசென்ட் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு ஆபாச படம், ஒரு ப்ளூ பிலிம், ஒரு நீல படம். இந்த படத்தை எவனோ ஒரு அயோக்கியன், ஒரு கிறிஸ்தவன், ஒரு யூதன் இந்த படத்தை எடுத்து முஸ்லீம்களை வெறுப்பேற்றுறதுக்கான செய்யறான்னு சொன்னா நாம் நம்முடைய ரியாக்ஷன் என்ன காட்டுறது? நாம் என்ன செய்யறதுக்கு என்ன செய்யணும்? சகோதரர்களே, சில நேரத்திற்கு முன்பாக டேவின்சி கோட் என்ற பெயரிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கேவலப்படுத்தி கிறிஸ்தவர்களை கேவலப்படுத்தி இதே யூதர்கள் படம் எடுத்தார்கள். இந்த டேவின்சி கோட் என்ற பெயரிலே என்னாச்சு? உடனே கிறிஸ்தவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? போராட்டம் பண்ணாங்களா? தீ வச்சு கொளுத்துனாங்களா? இல்ல அமெரிக்க தூதர்களை கொன்றார்களா? இல்ல, மாறாக அவர்கள் அமைதியா இருந்து விட்டு தங்களுடைய பிரச்சாரத்தை முடுக்கி விட்டார்கள். அதனால் கிறிஸ்தவருக்கு எந்த பழிப்பேரும் வந்தது அந்த படத்தினால.
அதே போன்று முஸ்தபா அஹாத் என்பவர்கள் அழகான டென் கமாண்ட்மெண்ட்ஸ் என்ற பெயரிலே அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை எடுத்தார். The message என்ற பெயரிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாற்றை எடுத்தார். இந்த மெசேஜ் என்ற படம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றையும் சஹாபாக்களுடைய வரலாற்றையும் இஸ்லாமிய வரலாற்றையும் உலகத்துக்கு தத்ரூபமாக சொல்லியாச்சு. அதன் மூலமா ஆயிரக்கணக்கான முஸ்லிம், ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு இந்த மெசேஜ் என்ற படம் காரணமாக இருந்தது. இதை பார்த்தவன் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணா, யூதன் என்ன பண்ணா, ஆர்ப்பாட்டம் பண்ணல, இந்த மெசேஜ்ங்கிற படத்தை எடுத்து தடை செய்ய வேண்டும் என்று போராட்டம் பண்ணல, மாறாக முஸ்தபா அஹாதை திட்டமிட்டு கொலை செய்தான். இவர் இது போன்ற இஸ்லாத்திற்கு எதிரான, இஸ்லாத்திற்கு ஆதரவான, இஸ்லாத்திற்கு சாதகமான படங்களை எடுத்து இவர் மீடியாக்கள் மூலமாக இஸ்லாத்தை பரப்புகிறார். இவரை வேரோடு அறுக்க வேண்டும் என்று முஸ்தபா அஹாதை கொலை செய்தான். அருமை சகோதரர்களே, அதுதான் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் சொல்லித் தரக்கூடிய காரியம். எப்படி யார் இந்த அயோக்கியர்கள் இப்படிப்பட்ட படம் எடுக்கிறார்களோ அவர்களை தேடி சென்று அந்த நாட்டில் உள்ள மக்கள் அதை வேற இருக்க வேண்டுமே தவிர, இப்படி அமெரிக்க தூதருக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம், அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னாடி போராட்டம், என்னன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்லி பெர்மிஷன் கேட்ட உடனே தமிழ்நாடு போலீஸ் அமெரிக்க தூதரகம் சொல்லுது, உங்க தூதரகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க முஸ்லிம்கள். எத்தனை அமைப்பு? இந்த ஒரு ஏழு எட்டு அமைப்பு. அவன் ஷெட்யூல் கொடுக்குறான், இத்தனாம் தேதி காலை எட்டு மணிக்கு இந்த அமைப்புக்கு, பத்து மணிக்கு இந்த அமைப்புக்கு, பன்னெண்டு மணிக்கு இந்த அமைப்புக்கு, நாலு மணிக்கு இந்த அமைப்புக்கு, அவன் ஷெட்யூல் போட்டு கொடுக்குறான். எங்க நிக்கணும்? அமெரிக்க தூதரகத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் ஆயிரம் விளக்கு பள்ளிவாசல் தான் நிக்கணும், அதை தாண்டி வரக்கூடாது, நீ கத்துற கத்தியும் காதுக்கு விழக்கூடாது. இந்த நிபந்தனை எல்லாம் அமெரிக்க தூதரகம் போட்டு கொடுத்து நம்ம ஆளுங்க அங்க போய் கத்திட்டு வந்துடுறாங்க. என்ன பிரயோஜன சகோதரர்களே? இதுவா நாம் இந்த இதுவா நாம் காட்ட வேண்டிய ரியாக்ஷன்? இதனால என்ன பிரயோஜனம் நடக்க போகிறது? என்ன பலன் நடக்க போகிறது? ஆனா காட்ட வேண்டிய ரியாக்ஷன் என்னடா, நல்லா புரிஞ்சுங்க. தயவு செய்து அந்த இன்னசென்ட் முஸ்லிம் என்ற படத்தை பற்றி யாரிடத்துல பிரச்சாரம் பண்ணாதீங்க, யாரத்தை பத்தி பேசாதீங்க. ஏதோ ஒரு பைத்தியக்கார படம், எத்தனையோ ப்ளூ பிலிம்கள், எத்தனையோ ஆபாச படங்கள், என்னென்னமோ வருது. அந்த மாதிரி இது ஒரு படம், அவ்வளவுதான். இதை பத்தி நாமே பிரச்சாரம் செய்வோமேனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேவலப்படுத்துவதற்கும், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா பற்றி கொச்சைப்படுத்துவதற்கும், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அசிங்கப்படுத்துவதற்கும் நாமே அவர்களுக்கு பாதை போட்டு கொடுக்கின்றோம். நாமே பாதை போட்டு கொடுக்கின்றோம். இந்த படம் வர்றதுனால எந்த முஸ்லீம் அல்லாதவர்களும் இந்த படத்தை பார்த்து இஸ்லாத்தை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டுல எத்தனையோ படங்கள் வருது, ஹீரோக்கள் பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறான், ஹீரோ எகிரி எகிரி அடிக்கிறான், ஒரு ஹீரோ பதினஞ்சு பேர் அடிக்கிறான் அப்படின்ற உடனே தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் அதை உண்மை நம்பி தங்கள் ஊருக்குள்ள ஒரு ரவுடி வந்த உடனே உடனே ரஜினிகாந்த் வாசலுக்கும் கமலஹாசன் வாசலுக்கும் போய் நிக்கிறாங்க, ஐயா நீ வந்து காப்பாத்து எங்க மக்கள்னு சொல்லி. இது ஒரு பைத்தியகாரத்தனமா சினிமா என்பது மக்களுக்கு தெரியாதா? இது ஒரு போலியானது என்பது மக்களுக்கு தெரியாதா? இது ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு சும்மா ஒரு டைம் பாஸ் என்று மக்களுக்கு தெரியாதா? இதற்கே நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதை பார்த்து முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத மக்கள் ரசூலுல்லாஹ் தப்பா நினைச்சிருவாங்க, அன்னை ஹஜாப தப்பா நினைச்சிருவாங்க. இல்ல, நாம் காட்டக்கூடிய எதிர்வினையை பார்த்தான் தப்பா நினைப்பார்கள். ஏனென்றால் படத்தில் உள்ளது போலி, நாம் காட்டக்கூடிய எதிர்வினை உண்மை.
படத்தில் உள்ள டூப்ளிகேட், நாம் காட்டக்கூடிய எதிர்வினை ஒரிஜினல். அதனால இதைத்தான் மக்கள் தப்பா நினைப்பாங்களே தவிர அந்த படத்தை பார்த்து இஸ்லாத்தை பத்தியோ இஸ்லாமிய சஹாபாக்களை பத்தியோ ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பத்தியோ யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. ஆ, நாம் நம்முடைய எதிர்வினை எப்படி இருக்க வேண்டும் என்றால் சகோதரர்களே, இன்னும் வேகமாக இஸ்லாத்தை பற்றி பிரச்சாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தீன் இஸ்லாத்தை தாவா செய்ய வேண்டும். இன்னும் அழுத்தமாக தாவா செய்ய வேண்டும். அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய உண்மையான வாழ்க்கை என்ன, அவர்கள் செய்த தியாகங்கள் என்ன, அன்னை நபிமார்கள், சத்திய நபிமார்கள், சத்திய சஹாபாக்கள் செய்த தியாகங்கள் என்ன, நபிமார்களுடைய மனைவிமார்கள் செய்த தியாகங்கள் என்ன, இந்த உண்மை சம்பவங்களை அவர்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் நம்முடைய கடமையை தவிர இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், அமெரிக்க கொடியை எதிர்க்கிறது, அமெரிக்க குதூகத்தை ஆர்ப்பாட்டம் பண்றது, முற்றுகையிடுவது, இவை அனைத்தும் அரசியல் நடத்துவதற்கும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் உதவுமே தவிர இஸ்லாமிய வளர்ச்சிக்கு உதவாது. இஸ்லாத்துக்கு இதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகவே நாம் முஸ்லிம்கள், அது அஸ்ஸாம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது போன்ற சினிமா விஷயமா இருந்தாலும் சரி, நம்முடைய ஆக்கப்பூர்வமான எதிர்வினையை காட்டுவோம். தேவையில்லாம ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், பேரணி என்று நம்முடைய சக்தியையும் நம்முடைய ஆற்றலையும் நம்முடைய செல்வத்தையும் நம்முடைய பணத்தையும் நம்முடைய ரத்தத்தையும் பாழாக்க வேண்டாம் என்று முஸ்லிம் சகோதரர்களை கேட்டுக்கொள்கின்றேன். வல்ல ரப்புல் ஆலமீன் விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீனுல் இஸ்லாத்திற்கு மேலும் மேலும் கண்ணியத்தை கொடுப்பானாக. எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய எதிரிகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதோட பன்மடங்கு அளவுக்கு ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய வளர்ச்சியை கொடுப்பானாக. இறுதி வரை மூமினாக வாழ்ந்து மூமினாக இருந்து மரணிக்கும் நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.